மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு கப் அளவு உள்ள சின்ன வெங்காயத்தை வந்து உரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்த சின்ன வெங்காயம் பேஸ்ட் தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு உங்களுக்கு எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் நல்லாயிருக்கும் மட்டன் குழம்புக்கு, இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டையோட அளவு பார்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதை வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா வந்து அந்த எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம சேர்க்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் இதோட சேர்க்கணும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கிறோம். இதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி விட போகிறோம். இந்த குழம்போட டேஸ்ட் வந்து எதில் இருக்குன்னா, இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்குறதுல தான் இருக்குது இதோட டேஸ்ட்டு. பாருங்கள், சின்ன வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இது மாறின உடனேயும் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அதோட பச்சை வாடை, இதோட கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து இந்த குழம்பு வந்து செய்கிறதுக்கு அடுத்து தக்காளி சேர்க்க போகிறோம். இது ரெண்டும் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து 2 தக்காளியே கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி எடுத்துட்டு இதோட போட்டு வதக்க போகிறோம். தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி வதங்கணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம வதக்கி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சு மட்டனை வந்து நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவியாச்சு. கழுவுன மட்டனை வந்து இதோட சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை வந்து இந்த மட்டனை வந்து இந்த மசாலாவோட நல்லா வதக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இது வதங்கினதுக்கப்புறம் கூடவே நம்ம வந்து உப்பு சேர்க்கணும். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த கறி வேகிறப்பையே உப்பையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகா பொடி சேர்க்க போகிறோம். வத்தல், மல்லி, சீரகம், சோம்பு எல்லாம் போட்டு நீங்கள் மொத்தமாக அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா ஏதாவது குழம்பு பொடி, அதை வந்து 2 ஸ்பூன் எடுத்து இதோட சேர்த்துக்கோங்க. இது அந்த மாதிரி ஒரு குழம்பு பொடி தான் நாங்கள் சேர்த்துருக்கோம். 2 ஸ்பூன் கிட்ட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விடுறோம். பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இன்னொரு பேஸ்ட் அரைச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம என்னன்னா ஒரு ஜாரில் வந்து கொஞ்சமாக தேங்காவும் முந்திரி பருப்பும் சேர்த்து இதை வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா மையாக அரைக்கணும் தேங்காவையும் முந்திரி பருப்பையும். இது அரைச்சி தனியாக பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி இதை நம்ம வந்து நல்லா வேக விட போகிறோம். இந்த மாதிரி விசில் போட்டு ஒரு 8 விசில் கிட்ட நல்லா வேக விட்டுருங்க. மட்டன் நல்லா வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா 8 விசில் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு எப்படி கிடச்சிருக்குன்னு. இப்போ இதோட நம்ம வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சோம்ல, அதையும் சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது குழம்புக்கு வந்து கொஞ்சம் தண்ணி இன்னும் கொஞ்சம் அளவு வேணும்னா இப்போயே ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இந்த தேங்காவும் வந்து நல்லா வந்து அந்த ஒரு ஒயிட் கலர் நுரை வரும். அதுவெல்லாம் வந்து அடங்குனாதான் குழம்புக்கு வந்து டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், அந்த நுரை வந்து அடங்குற மாதிரி நீங்கள் வந்து இந்த குழம்ப வந்து நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி குழம்பு வந்து நல்லா எண்ணெல்லாம் கக்கி நல்லா வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. முடிஞ்சது, மட்டன் குழம்பு ரெடி.